ChennaiSuperKings ரசிகர்களை பார்க்கல உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு என்கிட்ட வந்து யார்கிட்ட கேட்டாங்கன்னா நான் சொல்ற மொத்த பதில் வந்து ChennaiSuperKings ரசிகர்களாலே ஸ்டூபிட் லவர்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் வந்து ஸ்டூபிட் லவர்ஸ் அப்படின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, என்ன நான் ஒருத்தவங்க லவ் பண்றேன், ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்னை லவ் பண்றாங்களா லவ் பண்ணலையான்னு எனக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து குரல் கொடுப்பேன், ஆனா அவங்க எனக்காண்டி குரல் கொடுப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. பல வருஷமா என்னை வந்து அவங்க வந்து பயங்கரமா ஏமாத்துறாங்க, இருந்தாலும் நான் வந்து அவங்கள வந்து லவ் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு லவ் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டூபிட் லவ். இந்த லவ் தான் வந்து சென்னை ரசிகர்கள் வந்து அந்த அணி மேலையும் Dhoni அவர்கள் மேலேயும் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா வந்து பல வருஷமே பார்த்தீங்கன்னா சென்னை மேட்ச்ல வந்து டிக்கெட் ஸ்கேம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது கண்டிப்பா வந்து Dhoni அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எத்தனையோ நியூஸ் எத்தனையோ ட்வீட் வந்து பல பேர் போட்டிருப்பாங்க. கண்டிப்பா வந்து Dhoni வந்து அவரோட ஃபேன்ஸ் போட்ட ட்வீட்லாம் பார்த்துருப்பாரு. அதுல ஏதாட்டும் ஒன்று கூட வந்து இந்த ஸ்கேமை பத்தி கண்டிப்பா போட்டிருப்பாங்க. அப்படி Dhoni அவர்கள் தெரிஞ்சும் வந்து Dhoni அவர்கள் வந்து இதை சம்பந்தமா ஏன் வந்து எதுவுமே பேச மாட்டேங்காரு? அது மாதிரி சென்னை அணி நிர்வாகமும் ஏன் வந்து இந்த டிக்கெட் ஸ்கேமை பத்தி கண்டுக்கிட மாட்டேங்கிறாங்க? அது மட்டும் இல்லாம பிசிசிஐ வந்து ஏன் வந்து இதை பத்தி எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா வந்து பல கோடி ரசிகர்கள் வந்து Dhoni அவர்கள் வந்து எப்படியாவது பார்த்தோம்னா டிக்கெட்டு விலை 20,000, 25,000, 30,000 எவ்வளவு விலை வச்சாலும் சரி நான் டிக்கெட் வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி டிக்கெட் வாங்கி அவருக்காண்டி வராங்க. ஏன்னா வந்து நான் ஏன் வந்து இதை சொல்ல வரேன்னா, இப்போ Dhoni அவர்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கண்டிப்பாக ரசிகர்கள் வந்து பயங்கரமாக கொந்தளிப்பாங்க. அதனால முடிஞ்ச வகையில் அவருக்கு வந்து சப்போர்ட் கொடுப்பாங்க. ஏன் எதுவுமே முடியலைன்னா வந்து அவங்களுக்கு அவருக்கு ஆதரவாக பல கருத்துக்கள் வேணாலும் தெரிவிப்பாங்க. ஏன் வந்து Dhoni அவர்கள் வந்து இந்த டிக்கெட் ஸ்கேமை பற்றி ஃபேன்ஸ் வந்து ஃபேன்ஸுக்கு வந்து ப்ராப்ளம் ஏற்படுது, அதை பற்றி ஏன் வந்து Dhoni அவர்கள் வந்து ஒரு ட்வீட் வாயிலாக கூட வந்து எதுவுமே பேச மாட்டேங்காரு அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அதை வந்து கட்டாயமாக கமெண்ட் சொல்லுங்க. அது மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு. போன வந்து Dhoni அவர்களுக்கு வந்து முட்டியில வந்து ப்ராப்ளம், ஓகே, Dhoni அவர்கள் வந்து கடைசியாக பேட்டிங் இறங்கினா ஓகே ஒத்துக்கலாம். இந்த வருஷம் வந்து ருதுராஜே வந்து சொல்லியிருக்காரு, அவங்க டீம் கேப்டன் வந்து இந்த வாட்டி Dhoni வந்து பயங்கரமாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறா, பயங்கரமாக சிக்ஸ் அடிக்கிறாரு, எங்களுக்கு வந்து ஒரு துருப்பிச்சுட்டா இருப்பாரு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்க ஏன் வந்து இந்த வருஷமும் Dhoni வந்து ரவீந்திர ஜடேஜாவுக்கு அடுத்து பேட்டிங் ஆர்டர்ல வராரு அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை Dhoni வேகமா இறங்கி அவுட் ஆயிட்டாருன்னா ரசிகர்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க, நமக்கு வந்து பிஸ்னஸ் நடக்காது அப்படின்னு சென்னை நிர்வாகம் நினைக்குதோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அதை வந்து கட்டாயம் கமெண்ட் சொல்லுங்க. அதே மாதிரி இந்த சீக்கி சீக்கா அவர்கள், நானி அவர்கள், ரவிச்சந்திர அஸ்வின் அவர்கள், அப்புறம் சடகோபன் ரபீன்ஸ் அவர்கள்லாம் வந்து சென்னை அணியை பற்றி பேசணும்னா புகழ்ந்து புகழ்ந்து பயங்கரமாக பேசுவாங்க. அப்படி இந்த ஸ்கேமை பற்றி ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயம் இந்த ஸ்கேமை பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். இந்த அவங்களுக்கு புரிஞ்ச விஷயத்த சென்னை ரசிகர்களுக்கும் அவங்க வந்து சொன்னாங்கன்னா இன்னுமே வந்து சென்னை ரசிகர்களுக்கு வந்து நிறைய விழிப்புணர்வாக இருக்கும்.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு சென்னை ரசிகர்களை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு மொதல் விஷயம் என்ன தோணுதோ அதையும் வந்து கட்டாயமாக கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ மறக்காம எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் பேசின விஷயம் கரெக்டாக நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.